ஹலோ மக்களே, நம்ம bigg boss ஒரு வழியா எப்ப ஆரம்பிக்க போறாங்கன்னு எதிர்பார்த்துட்டே இருந்தோம். ஒரு வழியா எல்லாத்துக்கும் ஃபுல் ஸ்டாப் வச்சு Graund Launch ஓப்பன் ஆகி கண்டஸ்டன்ட்ஸ் எல்லாருமே முக்காவாசி பேர் வீட்டுக்குள்ள என்ட்ரும் ஆயாச்சுன்றது உங்க எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? ஸோ இப்போ இந்த bigg boss வந்து எப்படி இருக்க போகுது அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு கிட்டத்தட்ட இந்த ப்ரொமோஸ் மூலமா தான் மக்களுக்கு வந்து சாட்டிஸ்ஃபை ஆகும். பட் ரீசெண்ட் டைம்ஸ்ல இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பார்க்கும்போது கண்டிப்பா இந்த ஷோ வந்து ஹிட் அடிக்குமா இல்ல ஃபிளாப் ஆயிடுமா அப்படின்ற ஒரு பெரிய கேள்விக்குறி எழுந்திருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. சரி, என்னதான் நடந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆக்சுவலா இந்த ஒரு ப்ரோமோ நம்மளோட kamal அவர்களுக்கு பதிலாக நம்மளோட vijay sethupathi அதே என்ட்ரன்ஸ் வழியா உள்ளுக்க வராரு. ஸ்டேஜ்ல வந்து பயங்கர செலிப்ரேஷன்ஸ்லாம் வந்து நடந்துட்டு இருக்கு. கீழே வந்து ஆடியன்ஸ் எல்லாரும் உட்காந்து பயங்கரமா கிளாப் தட்டி என்ஜாய் பண்ணி பாத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது. ஸோ வந்ததுமே அவர் ஒரு சில வார்த்தைகள் வந்து சொல்றாரு. என்ன அப்படின்னா, உங்களோட எதிர்பார்ப்புகள் என்ன அப்படின்றது எனக்கு புரிஞ்சிருச்சு. ஸோ நீங்க வந்து நிறைய இந்த வீட்டுக்குள்ள சண்டை நடக்கணும், நிறைய கண்டென்ட் இருக்கணும், நீங்க நான் நிறைய கேள்விகள்லாம் கேட்கணும் அப்படின்ற மாதிரிலாம் நீங்க எதிர்பார்க்குறீங்க. ஸோ உங்களோட எதிர்பார்ப்புகள் எனக்கு புரிஞ்சிருச்சு அப்படிங்கிறதுனால இப்ப நம்ம அடுத்த கட்டத்துக்கு நம்ம போகலாம் அப்படின்ற மாதிரி அவர் வந்து சொல்றாரு. ஸோ மேடை ரெடி, வீடு ரெடி, கண்டஸ்டன்ஸும் ரெடி அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ எல்லாருக்குமே தெரியும், வீடு வந்து அந்த ப்ரொமோல பாத்தீங்கன்னாலே தெரியும், கிட்டத்தட்ட பெருசா ரொம்ப டிஃபரன்ஸ் அப்படின்னா நம்மளால பார்க்க முடியாது, கொஞ்சம் கிரீனரியா இருக்கு. ரெண்டாவது ஒரு விஷயங்கள், அதே இரண்டு வீடுகள் கான்செப்ட் வந்து இருக்குது அப்படின்றதையும் நம்மளால பார்க்க முடிஞ்சது அப்படின்றது. ஸோ அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, புதிய கோணத்துல புதிய வியூகத்தோட இந்த bigg Boss Season 8 இன்னைக்கு சாயங்காலம் 6 மணிக்கு அப்படின்ற மாதிரி அவர் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. ஆமாங்க, இன்னைக்கு 6 மணிக்கு Graund Launch அப்படின்றத தாண்டி நேத்தே எல்லா ஷூட்டிங்லாம் முடிஞ்சு கண்டஸ்டன்ட் நேத்துக்கு வீட்டுக்குள்ள அவங்க வந்து ரன் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க அப்படின்றது. ஸோ யார் யார் உள்ளுக்கு போறாங்க அப்படின்ற அப்டேட் கன்ஃபார்ம்ட் ஆயிருச்சு அப்படின்றதும் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ஒரு சுவாரஸ்யம் இருக்குமா அப்படின்ற ஒரு கேள்விதான் வந்து பயங்கரமா, ஏன்னா மெஜாரிட்டி சீரியல் கண்டஸ்டன்ட்ஸை தான் உள்ளுக்கு இறக்கியிருக்காங்க. ஸோ அதனால மக்களுக்கு பெரிய கேள்விகளா இருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. இன்னும் பலர் வந்து பிஆர் அப்படின்ற ஒரு விஷயங்களை போறதுக்கு முன்னாடியே அப்டேட்டா கொடுத்துட்டு போயிருக்காங்க அப்படின்றதையும் நம்மளால பார்க்க முடியுது. ஸோ இந்த பிஆர் அப்படின்ற ஒரு விஷயங்கள் வந்ததுல இருந்தா நார்மலா மக்களோட சப்போர்ட்ல ஜெயிக்கிறவங்களா இருக்கட்டும், இல்ல ஒரு ஃபேக்கான ஒரு விஷயங்கள் மூலமா வந்து மக்கள்கிட்ட அதுக்கு சரியான ஒரு வெற்றியா வந்து கொண்டு போகப்படல அப்படின்ற மாதிரி நான் ஃபீல் பண்றேன் அப்படின்னே சொல்லலாம். ஸோ நம்மளோட vijay sethupathi முடிஞ்ச அளவுக்கு ஒரு அப்டேட்ல வந்து இறங்கியிருக்காரு. ஸோ இந்த ஷோ இந்த ஹிட் ஆகுமா இல்லையா அப்படின்றது வந்து கொஞ்சம் கேள்விதான். ஏன்னா அவரோட costumes ல இருந்து இந்த ப்ரொமோஸை பாத்தீங்கன்னாலே தெரியும், kamal அவர்களுக்கு 100 கோடி கொடுக்கும்போது அவ்வளவு கிராண்டா பண்றாங்க. ஸோ இவருக்கு budget அப்படின்றது கம்மிங்கும் போது ஏன் அந்த அளவுக்கு பெருசா எந்த ஒரு விஷயங்களும் இல்லை. ப்ரொமோவுமே ரொம்ப பெரிய ஒரு விஷயங்களா இல்லையா, ஒரே ஒரு ப்ரொமோ தான் தரமா இறக்கிருக்கீங்க. மத்தபடி எல்லா ப்ரொமோவுமே கிட்டத்தட்ட ஒரே அர்த்தங்கள் இருக்கக்கூடிய ஒரே ப்ரொமோவை தான் நீங்க வந்து கண்டினியூஸா கொடுத்துட்டு இருக்க மாதிரி வந்து ஃபீல் ஆகுது அப்படின்னே சொல்லலாம். ஸோ இதை வச்சு பார்க்கும்போது மக்களுக்கு கொஞ்சம் கேள்விக்குறிகள் இருக்கு, இந்த ஷோ வந்து நல்லா போகுமா இல்லையா அப்படின்றது. ஸோ அது நமக்கு பொறுத்து இருந்து பார்த்தா தான் தெரியும். ஸோ உள்ளுக்கு போறதுக்கு முன்னாடியே நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு அப்படின்ற மாதிரியும், ஒருவேளை ஒரு சிலர்கிட்ட நம்மளோட vijay sethupathi கேள்விகள் கேட்கல அப்படின்னா இது பார்ஷியாலிட்டி அப்படின்ற மாதிரி எப்படி போன தடவை kamal அவர்களுக்கு நிறைய கேள்விகள் எழுப்பப்பட்டதோ அதே மாதிரி நம்மளோட vijay sethupathi அவர்களுக்கும் எழுப்பப்படும் அப்படின்றதான் நம்மளால பார்க்கப்படுதுன்னு சொல்லலாம். ஸோ இந்த ஒரு 3 மாசம் அப்படின்றது வந்து மக்கள் எல்லாருக்குமே பயங்கர ஹாப்பினஸான ஒரு மொமெண்ட் தான். அதை விஜய் டிவி கரெக்டா கொண்டு போறாங்களா இல்லையா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்போடு நம்மளும் இந்த ஷோக்காக வெயிட் பண்ணுவோம் அப்படின்றதான் மக்களே. ஸோ இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுச்சு அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சிருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற மேலும் பல அப்படி தெரிஞ்சுக்க மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you guys.